ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ஒரு கோழி வளர்த்துட்ருக்கோம். அது நிறைய தடவை முட்டை போட்டுட்ருக்கு. அந்த முட்டையை தான் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் எங்கள் அவ்வா. அந்த கோழியை வந்து சண்டை கோழின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவ்வளோ பெரிய முட்டை போட்டிருக்குன்னு பாருங்களே, வித்தியாசமாக இருக்குல்ல. நேற்றுக்கு விட்ட முட்டைக்கும் இன்றைக்கி விட்ட முட்டைக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. கோழி வளர்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி உங்கள் வீட்டில் முட்டை போட்டிருக்கா கோழி அப்படின்னு சொல்லுங்கள். இப்படி ஏன் முட்டை போடுது, இதில் என்ன இருக்குது, ஏன் இது இதில் என்ன ரெண்டு குட்டி இருக்கா அப்படின்லாம் சொல்லுங்கள். இதெல்லாம் அடை வைக்கலாமா இல்லை பிடிச்சி சாப்பிட்லாமான்னு சொல்லுங்கள். அந்த கோழி எங்கன்னு கேட்டதுக்கு வாடி கூட்டிகிட்டு போகிறேன்னு கொண்டு போய் காட்டுறாங்க பாருங்கள். சேவல் மட்டும்தான் தெரியுது, கருவாச்சி எங்கே போனான்னு தெரில. இங்கே பாருங்க, ஆனால் கேமராவுக்கு ஒழுங்காக தெரியல.
இவர்
இப்போ ஏதாவது புதருக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க பாருங்க. இப்போ எதையாவது வந்துட்டு ஆட்டி விட்டேன்னா கத்துவான். இந்த பாருங்க பாருங்க ஓடுறா பாருங்க. கருவாச்சி ஓடிட்டா.
இவர் தான் இந்த பெரிய முட்டை அம்மா.
கருவாச்சி அந்த பெரிய முட்டைக்கு அம்மா இவ தான். கருவாச்சி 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 அவங்க தான் அப்பா.
அவங்க தான் அப்பா.
இப்போ பாருங்க, ப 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 அரிசி போட்டிருக்கேன்.